வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 22ஆம் நாள் 2025ஆம் ஆண்டு, திருவள்ளுவர் ஆண்டு 2056, இன்று வெள்ளிக்கிழமை. செய்திகளை தொகுத்து வாசிப்பவர் தமிழ்பிரபா. தமிழ் ஊடகவியலாளர்களுக்கு எதிரான அனுர அரசாங்கத்தின் அடக்குமுறைகளை கண்டிக்கும் விதமாக ஊடகவியலாளர்கள், சிவில் செயல்பாட்டாளர்கள் ஆகியோர் பாராளுமன்ற சுற்று வட்டாரத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். கையில் வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி அமைதியான முறையில் அப்போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. முன்னாள் அரசு அதிபர் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு இன்று வாக்குமூலம் ஒன்றை வழங்கச் சென்ற நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் லண்டனுக்கு சென்ற பயணம் தொடர்பான விசாரணைக்காக அவர் அழைக்கப்பட்டார். அந்த விசாரணையின் ஒரு பகுதியாக ரணில் விக்ரமசிங்கவின் செயலாளராக இருந்த சமன் ஏகநாயக்க மற்றும் அவருடைய தனிப்பட்ட செயலாளராக இருந்த சாண்ட்ரா பெரேரா ஆகியோரிடமும் போலீசார் ஏற்கனவே வாக்குமூலம் பெற்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ் செம்மணி சிந்துப்பாத்தி மனித புதைகுழியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து இன்று தீர்மானிக்கப்பட உள்ளது. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றத்தினால் அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் 32வது நாளுடன் அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டன. இந்நிலையில் அகழ்வு பணிகளை மீண்டும் முன்னெடுப்பது தொடர்பில் இன்று இடம்பெறவுள்ள வழக்கு விசாரணையின் போது தீர்மானிக்கப்பட உள்ளது. முன்னதாக இடம்பெற்ற அகழ்வு பணிக்கமைய 147 எண்புக்கூட்டு தொகுதிகள் வெளிப்பட்டதுடன் அவற்றில் 133 எண்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டன. செம்மணி பகுதியில் அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதற்கு மேலும் 8 வார காலம் தேவைப்படுவதாக நீதிமன்றத்தில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு துறைமுக வளாகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பாரிய புதைகுழியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சியில் குறைந்தது 88 நபர்களின் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். புதிய உயர்த்தப்பட்ட அதிவேக நெடுஞ்சாலைக்கான கட்டுமான பணிகளின் போது ஜூலை 2024 முதன் முதலில் இந்த புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது. இதன்படி இதுவரை நாடு முழுவதும் 17 மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரா சமீபத்தில் தெரிவித்திருந்தார். இலங்கையில் பல மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் கொழும்பின் பிரதான பகுதியும் அதி உயர் பாதுகாப்பு வலயவுமான பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியாக கொழும்பு துறைமுக புதைகுழி காணப்படுகிறது. இலங்கையில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களை இந்த புதைகுழியில் புதைத்திருக்கலாம் என்ற சந்தேகம் அப்போது வெளியிடப்பட்டிருந்தது. இந்த இடத்தில் கடற்படை முகாம் ஒன்று இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொட்டடி பகுதியில் உள்ள தனியார் காணியொன்றில் வெடிபொருட்கள் அவதானிக்கப்பட்ட நிலையில் சற்று முன் 30 துப்பாக்கிகள் மீட்கும் பணி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
பயங்கரவாத தடை சட்டம் செப்டம்பர் மாதம் முற்பகுதிக்குள் ரத்து செய்யப்படும் எனவும், தடை சட்டத்தை ஒழிப்பதற்கான வர்த்தமானி அடுத்த மாத ஆரம்பத்தில் வெளியிடப்படும் எனவும், நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான புதிய சட்டம் பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலாக இயற்றப்படும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போது தெரிவித்துள்ளார். பருத்தித்துறையில் அமைந்துள்ள சில இராணுவ முகாம்களை அகற்ற வலியுறுத்தி பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் தலைமையில் வர்த்தகர்கள் பொதுமக்களை ஒன்றிணைத்து எதிர்வரும் 25ஆம் தேதி கவனயீர்ப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரை பாதுகாப்போம் என்ற தொனி பொருளில் எதிர்வரும் 25ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 8 மணிக்கு பருத்தித்துறை துறைமுக பகுதியில் இருந்து ஆரம்பித்து பருத்தித்துறை பிரதேச செயலகம் வரை சென்று மனு வழங்கப்பட உள்ளது. பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள அனைத்து தபால் ஊழியர்களுக்கும் இன்று கடமைக்கு சமூகமளிக்காத நிலையில் சேவையை விட்டு வெளியேறியவர்களாக கருதி நடவடிக்கை எடுக்க நேரிடும் என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் தபால் ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்குவதற்காக நிதி இன்று விடுவிக்கப்பட மாட்டாதென்றும் திறைசேரி தெரிவித்துள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. தபால் ஊழியர்கள் ஆரம்பித்த பணி புறக்கணிப்பு இன்று 5வது நாளாகவும் தொடர்கின்றது. மேலதிக நேர கொடுப்பனவு மற்றும் கைரேகை பதிவு உள்ளிட்ட 19 கோரிக்கைகளை முன்வைத்த இந்த தபால் ஊழியர்களின் பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படுகின்றது. இலங்கையில் இடம்பெற்ற குற்றச் செயல்களை விசாரிப்பதிலும் பொறுப்புக்கூறல் விடயத்திலும் சர்வதேச தலையீடுகள் அவசியமில்லை என்று வெளிவிவகாரத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நாம் தேசிய பொறிமுறையை பலப்படுத்தி வைத்துள்ளோம். நீதிமன்றம் சுயாதீனமாக செயல்பட்டு வருகின்றது. ஆகவே நீதித்துறை பொறிமுறை மீது நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. இதில் எந்தவித அரசியல் தலையீடும் இல்லை. இனிமேல் சர்வதேச தலையீடுகளுக்கு எந்த அவசியமும் ஏற்பட போவதில்லை. நாட்டில் இடம்பெற்ற குற்றச் செயல்கள் அனைத்தையும் விசாரித்து சுயாதீனமான பொறிமுறையின் ஊடாக குற்றவாளிகளை தண்டிப்போம். இதில் எந்த பக்கச்சார்பும் இல்லை. அதுபோலவே பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவது என்பது எமது நிலைப்பாடாகும். மேலும் காணாமல் போனோருக்கான காரியாலயத்தை பலப்படுத்துவதுடன் மனித புதைகுழி விவகாரத்திலும் தீர்வுகளை பெற்றுக் கொடுப்போம். யுத்தத்தில் உயிரிழந்த சகலருக்கும் அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் நினைவுகூரும் உரிமையை வழங்கியுள்ளோம் எனவும் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் பிரதான கட்சிகள் தேர்தலுக்கான பணிகளை தீவிரப்படுத்தி வருகின்றனர். களத்தில் சென்று மக்களை சந்திப்பதிலும் தீவிரம் காட்டி வருகின்றனர். வட மாநிலத்தில் ஆதிக்கம் செலுத்தும் பாரதிய ஜனதா கட்சி இம்முறை தென் மாநிலங்களில், குறிப்பாக தமிழகத்தில் கணிசமான தொகுதிகளில் போட்டியிட்டு வென்று தமிழகத்தில் கட்சியை காலூன்ற வைக்க வேண்டும் என்ற முனைப்போடு தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவரான நயினார் நாகேந்திரன் தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார். இந்நிலையில் கொச்சியில் நடக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் அமித்ஷா இன்று வெள்ளிக்கிழமை தூத்துக்குடிக்கு செல்கிறார். தொடர்ந்து இரவு 8 மணி வரை நடைபெறும் மாநாட்டில் அமித்ஷா உரையாற்றவுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுக்கு விதித்திருக்கும் 50% வரியை எதிர்த்து நிற்கப் போவதாக இந்தியாவுக்கான சீன தூதுவர் சூ பெஹோங் தெரிவித்துள்ளார். சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்ஜி 2 நாள் அரசுமுறை பயணம் மேற்கொண்ட நிலையில் சீன தூதுவரின் இந்த அறிவிப்பு முக்கியத்துவம் பெற்றுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் வரி விதிப்புக்கு எதிராக இந்தியா மற்றும் சீனாவுக்கிடையே நெருங்கிய ஒருங்கிணைப்பு அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தாய்லாந்தின் முன்னாள் பிரதமர் தக்ஷின் சினவட்ரா இன்று அரச குடும்ப அவதூறு வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். 76 வயதான இவர் நாட்டின் கடுமையான சட்டத்தின் கீழ் 15 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையை எதிர்கொண்டிருந்தார். நீதிமன்றம் தக்ஷினுக்கு எதிராக சமர்ப்பிக்கப்பட்ட ஆதாரங்கள் போதுமானதாக இல்லை என்று தீர்ப்பளித்து இந்த வழக்கினை தள்ளுபடி செய்துள்ளது. காசா நகரமும் அதன் சுற்றுப்புற பகுதிகளும் தற்போது பஞ்சத்தை அனுபவித்து வருவதாக ஐநாவின் ஆதரவு பெற்ற உணவு பாதுகாப்பு நிபுணர்கள் குழு உறுதிப்படுத்தியுள்ளது. உலகெங்கிலும் உள்ள உணவு பாதுகாப்பின்மை மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டின் அளவை அடையாளம் காண அரசாங்கங்களும் சர்வதேச அமைப்புகளும் பயன்படுத்தும் ஒருங்கிணைந்த உணவு பாதுகாப்பு கட்ட வகைப்பாடு, அந்த வகைப்பாட்டை 5ஆம் கட்டத்துக்கு இது உயர்த்தியுள்ளது. காசா பகுதி முழுவதும் அரை மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பட்டினி, வறுமை மற்றும் மரணம் ஆகியவற்றால் வகைப்படுத்தப்படும் பேரழிவு நிலைமைகளை எதிர்கொள்கிறார்கள் என்று தெரிவித்துள்ளது. காசாவுக்குள் நுழையும் உதவிகளின் அளவை இஸ்ரேல் தொடர்ந்து மட்டுப்படுத்துகிறது. காசாவில் பட்டினி இல்லை என்று அது மறுக்கிறது. காசாவில் கடுமையான உணவு பாதுகாப்பின்மை மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டை பகுப்பாய்வு செய்ய தொடங்கியதிலிருந்து இது மிகவும் கடுமையான சரிவென்றும் மத்திய கிழக்கில் பஞ்சம் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்ட முறை என்றும் தெரிவிக்கின்றது. காசா நகரத்தை ஆக்கிரமிப்பதை நோக்கமாக கொண்ட ஒரு புதிய இராணுவ தாக்குதலை இஸ்ரேல் தொடங்க தயாராகி வரும் நிலையில் இந்த அறிக்கை வெளியாகியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி. தமிழகம் நாமக்கல் நகரில் மிக பிரம்மாண்டமாக ஃப்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், மின்சாரத்தில் இயங்கும் வாகனங்கள், ஜோ இ பைக் வாங்க நாடுங்கள். ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள். குறைந்த வட்டி வீதம், பைனான்ஸ் வசதி, சுலப தவணை வசதி, ஒரு வருட சர்வீஸ் இலவச. விரைவில் எதிர்பாருங்கள். ஜோ இ பைக்ஸுடன் மின்சாரத்தில் இயங்கும் கார், ஓட்டோ வாகனங்கள். ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், இலக்கம் 6/1093, பரமத்தி வீதி, MS Udayamoorthy பள்ளி அருகில், போதுப்பட்டி, நாமக்கல், தமிழகம். ஸ்ரீ electric vehicles.